தலைவர் தோழர் ராஜாமணி அவர்களே, இனிய நண்பர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய மதிப்புமிக்க தலைவர் சகோதரர் KS. Zaveri அவர்களே, HMSன் அகில இந்திய தலைவரும் தமிழ்நாடு HMSன் பொதுச் செயலாளரும் ரயில்வே தொழிலாளர்களின் மதிப்புமிக்க தலைவர்களில் ஒருவரான தோழர் CA ராஜா ஸ்ரீதர் அவர்களே, மேடையில் அமர்ந்துள்ள சகோதர தொழிற்சங்க இயக்கத்தை சார்ந்த தலைவர்களே, தோழர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு நினைவாஞ்சலி கூட்டம். நிறைவாழ்வு வாழ்ந்து மறைந்துவிட்ட ஒருவரின் நினைவுகளை கௌரவிக்கிற முறையிலே நடைபெறுகிற நிகழ்ச்சி. இதற்கு ஒரு வரையறையும் எல்லையும் உண்டு. இந்த கூட்டத்தில் எனக்கும் சொல்லுவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. சொல்ல வேண்டிய அவசியமும் தேவையும் அதிகம் இருக்கின்றன. ஆனால் எந்த ஒன்றையும் காலம் பார்த்துத்தான் சொல்ல வேண்டும், காலத்தை கவனத்தில் கொண்டுதான் பேச வேண்டும் என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். எனக்கு பின்னரும் இருவரும் தலைவர்கள் பேச இருக்கிறார்கள். இப்பொழுதே காலம் அதிகரித்து விட்டது. மேலும் காலத்தை அதிகம் எடுத்துக் கொள்வது அறிவுக்கே பொருத்தமற்றதாகும். எனவே இரண்டே இரண்டு விஷயங்களை மட்டும் அவர் வாழ்வில் இருந்து கவனப்படுத்த நான் விரும்புகிறேன். மறைந்தாலும் மறக்க முடியாத மகத்தான பங்களிப்பு செலுத்திய தலைவர் AS அவர்கள் தன்னுடைய பொது வாழ்வின் தொடக்கமே தேசிய விடுதலை இயக்கம்தான். அந்நிய ஆதிக்கத்திலிருந்து இந்தியாவை விடுவிக்க வேண்டும் என்ற உணர்வோட்டம் அந்த இளம் பருவத்திலேயே அவரை ஆட்கொண்டிருக்கிறது. அவருடைய முதல் நடவடிக்கையே இந்த தேசத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதுதான். தேசத்தின் மீது மிகுந்த பக்தியும் அபிமானமும் அவற்றை காப்பாற்ற வேண்டும் என்ற அக்கறையும் கொண்ட ஒரு மகத்தான தேசபக்தரின் மரணம் நம்மை பல வகைகளிலும் இந்த நேரத்திலே சிந்திக்க வைக்கிறது. அதே மாதிரி இன்னொரு விஷயம், அவருடைய வாழ்க்கை முழுவதும் அவர் வெளிப்படுத்திய செய்தி என்பது இந்திய அரசியல் அமைப்பு ஒரு ஜனநாயக அரசியல் அமைப்பு. அரசியல் அமைப்பு எப்பொழுதுமே ஜனநாயக ரீதியாக இருக்க வேண்டும் என்பதில் மிகுந்த அக்கறை கொண்டவராக ஏ.எஸ். அவர்கள் இருந்திருக்கிறார். பிரபல விஷயங்கள் இருந்தாலும் அதற்குள்ளே நான் இப்பொழுது போக விரும்பவில்லை, காலமில்லை. தேசத்தின் மீது மிகுந்த அக்கறை கொண்டவர். கடைசி மூச்சடங்குகிறவரை தேசிய நலன்களின்பால் கவலை கொண்டவர் என்பதை நம்முடைய சகோதரர் கோபண்ணா அவர்கள் இங்கே பேசுகிற போது கூட குறிப்பிட்டார்கள். நாட்டு நடப்பில் செய்திகள் வெளிவருகிற போது அவற்றின்பால் காங்கிரஸ் கட்சி எத்தகைய பிரதிபலிப்பை வெளியிட வேண்டும் என்று மிகுந்த அக்கறையோடு அவர் காரியமாற்றியிருப்பதை அவர் பதிவு செய்தார். தேச நடவடிக்கைகளை அவர் கூர்ந்து கவனித்திருக்கிறார் என்பதும் அதில் அவருக்கு மிகுந்த அச்சமும் ஆற்றாமையும் கடைசி காலத்தில் நிகழ்ந்திருக்கின்றன என்பதையும் நம்மால் கவனிக்க முடிகிறது. இப்பொழுது நாம் அவருக்கு அஞ்சலி செலுத்த விரும்பினால் எதை செலுத்தலாம்? அவர் உயிரினும் மேலாக கருதிய தேசத்தையும் இந்த தேசத்தில் நிலவுகிற ஆட்சி முறையை பற்றியும் நாம் மிகுந்த அக்கறை கொண்டவர்களாக மாற வேண்டும். சொல்லுவது எளிது. நிறைய பேர் பேசுகிறார்கள், பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். அறவுரைகள் ஏராளம். வெறும் அரை உரைகள் மட்டுமல்ல. குருநானக் சொன்னார், சத்தியம் நன்று, அதனினும் நன்று அதன் வழி நிற்றல் என்று சொன்னார். சத்தியம் நல்லதுதான், போதிப்பதற்கல்ல, செயலில் காட்டுவதற்கு என்று குறிப்பிட்டார்கள். அதுபோல மறைந்தவருக்கு நாம் அஞ்சலி செலுத்த வேண்டும் என்றால் இன்றைய நாடு எந்த நிலையில் இருக்கிறது என்பதை மிகுந்த அக்கறையோடு கவலைப்பட வேண்டும், கவனத்தில் கொள்ள வேண்டும். நாடு நாடாக இல்லை. தேசிய விடுதலை இயக்கம் நமக்கு ஒரு அரசியல் சட்டத்தை தந்தது. தேசிய விடுதலை இயக்கத்தில் எரிகிற நெருப்பில் தன்னை அழித்துக் கொண்டு சமையல் செய்ய உதவுகிறது பிறகு, அது மாதிரி தங்கள் உயிரை ஆகுதியாய் அர்ப்பணித்து தேசிய விடுதலை இயக்க வரலாற்றை எழுதியவர்கள். இந்திய பண்பாட்டின் மூலங்களிலிருந்து, நடைமுறை அரசியல் அனுபவங்களிலிருந்து நீண்ட விவாதத்திற்கு பின்னர், ஏறத்தாழ 3.5 ஆண்டு கால விவாதத்திற்கு பின்னர் ஒரு அரசியல் சட்டத்தை உருவாக்கி இந்தியாவின் அரசியல் திசைவெளி ஜனநாயக அரசியல் அமைப்பு என்று நமக்கு கொடுத்தார்கள். அது நீடிக்குமா என்பது இன்றைக்கு கேள்விக்குறி. இந்தியா என்ற ஒன்று நிலைக்குமா என்பது இன்றைய கேள்விக்குறி. ஒரு தேசபக்தனின் மரணம், தேசபக்தன் இழப்பு, ஜனநாயக அரசியலமைப்பை மிகவும் நேசித்தவருடைய இழப்பின் போது நாம் அஞ்சலி செலுத்த விரும்பினால் என்ன செய்ய வேண்டும்? மரணமடைந்த போதும் அவர் நெஞ்சில் மரணமடையாமல் இருந்த செய்தி தேசபக்த உணர்வுதான். மரணமடைந்த போதும் அவரிடம் மறையாமல் இருந்த செய்தி இந்திய அரசியல் பாதை, ஜனநாயக அரசியல் பாதை என்பதுதான். இந்த ரெண்டுமே இன்றைக்கு ஆபத்திற்குள்ளாகி இருக்கிறது சகோதரர்களே. நான் விரித்து பட்டியலிட இது மேடை இல்லை, அதற்குரிய காலமும் இல்லை. எவ்வளவு ஆபத்தில் இருக்கிறது என்பதற்கு வேறொன்றும் வேண்டாம், ஒரே ஒன்றை சொல்லுகிறேன். இந்திய ராணுவம் இந்தியர்களின் ராணுவம், இந்தியாவின் ராணுவம். ஆனால் இந்திய ராணுவத்தை இது மோடியின் ராணுவம் என்று பகிரங்கமாக ஒரு முதலமைச்சர் டிவி முன்னால் நின்று சொல்கிறாரே, இது ஜனநாயக அரசியலமைப்பில் அங்கீகரிக்கப்பட்ட ஒன்றுதானா? நாட்டை ஆள தகுதியற்றவர்கள் நாட்டை ஆளுகிற தகுதியான இடத்திற்கு வந்துவிட்டதை அம்பலப்படுத்தவில்லையா? தேசிய விடுதலை இயக்கம் எத்தனை மகத்தான உயிர்களை இந்த மண்ணில் ஈந்திருக்கிறது, எவ்வளவு பேர் மடிந்தார்கள், எத்தனை பேர் சிறை கொடுமைகளில் சித்திரவதைக்கு ஆளானார்கள். அவர்களெல்லாம் உருவாக்கி தந்த போது இன்று இருக்கிறவர்கள் எங்கே இருந்தார்கள்? யூனியன் ஜாக் கொடி இந்த நாட்டில் பறக்க வேண்டும் என்றவர்கள், யூனியன் ஜாக் கொடியின் கீழ் இந்தியா வாழ வேண்டும் என்று நினைத்தவர்கள் இன்றைக்கு ஆளுகிறார்கள். இன்றைய நாடாளுமன்றத்தில் மைய மண்டபத்தில் காந்தியடிகளின் படத்திற்கு நேர் எதிரே காந்தியடிகளை சுட்டுக் கொல்ல சதித்திட்டம் தீட்டியதாக குற்றம் சாட்டப்பட்டு அந்த குற்றச்சாட்டை அன்றைய உள்துறை அமைச்சகம் நிரூபிக்க தவறியதால் விடுதலை செய்யப்பட்டவர் அவர். அவருடைய படம் சாவர்கருடைய படம் தான் போடப்பட்டிருக்கிறது. பரவாயில்லை, சாவர்கருடைய ஆட்களே அதிகாரத்திற்கு வந்து விட்டார்கள். எனவே நாடு பேராபத்தில் இருக்கிறது, ஜனநாயக அரசியலமைப்பு பேராபத்தில் இருக்கிறது. இவற்றை காப்பாற்றுவதற்கு மெய்யிலும் மெய்யான பிரஜைகளாக நாம் பணியாற்றுவதுதான் ஏஎஸ் அவர்களுக்கு நாம் செலுத்துகிற மிகச்சிறந்த அஞ்சலியாகும். அதற்கு பொறுப்பானவர்களாக நாம் நடந்து கொள்ள முயல வேண்டும். நான் நபர்களை குறிப்பிடவில்லை. இன்றைய அரசியல் என்பது அற்ப மானுட பதர்கள் நிறைந்த ஒன்று. மனித உருவத்தில் இந்த மானுட பலர்கள் மக்களின் பிரதிநிதிகள் என்று சொல்லுகிற இடத்தில் இருக்கிறார்கள். இவற்றை எண்ணுகிற போது நெஞ்சு பொறுக்கவே இல்லை. இந்த கொடுமைகளில் நாம் இடறி விழுந்து விட வேண்டாம். மகத்தான தேசபக்தர்களின் பாரம்பரியத்தை நாம் நிலைகுத்தி நிற்போம். மகத்தான தேசிய விடுதலை இயக்கத்தில் நாம் நிலைகுத்தி நிற்போம். தேசிய விடுதலை இயக்கம் வந்த அரசியல் சட்டத்தை காப்பாற்றுவோம். தேசிய விடுதலை இயக்கம் வந்த மாண்புகளில் நாம் நிலையிட்டு நிற்போம். அதுதான் ஏஎஸ் அவர்களுக்கு செலுத்துகிற மிகச்சிறந்த அஞ்சலியாக இருக்கும் என்பதை தெரிவித்து விடைபெறுகிறேன்.